Gudiyatham சரகத்தில் உள்ள நகர ஒன்றிய பகுதிகளில் பணி நிறைவு பெறும் சுமார் பத்தொன்பது ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சரகத்தில் உள்ள நகர ஒன்றிய பகுதிகளில் பணியாற்றிய சுமார் பத்தொன்பது இருபால் ஆசிரியர்கள் பணி நிறைவு விழா நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சரகத்தில் உள்ள நகர ஒன்றிய பகுதிகளில் உள்ள பள்ளிகளில் சுமார் பத்தொன்பது இருபால் ஆசிரியர்கள் பணி நிறைவு பெற்றனர். இதனைத் தொடர்ந்து அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் பணி நிறைவு பெறும் ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா குடியாத்தம் ஆறு சாலையில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் அனங்கநல்லூர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் பீட்டர் தலைமை தாங்கினார். இதில் ஆசிரியர் கூட்டமைப்பின் சங்க நிர்வாகிகள் கோடீஸ்வரன், ரவிச்சந்திரன், இளம்பருதி, கோபி, ஆனந்தராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பணி நிறைவு பெறும் சுமார் பத்தொன்பது ஆசிரியர்களின் பணி பாராட்டு விழா நடைபெற்றது. மேலும் அவர்களின் பணிக்காலம் குறித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து பணி ஓய்வு பெறும் ஆசிரியர்களை பாராட்டி சால்வை அணிவித்து நினைவு பரிசுகளை வழங்கினார். இதில் இருபால் ஆசிரியர்கள், ஓய்வு பெறும் ஆசிரியர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் பணி ஓய்வு பெறும் ஆசிரியர்களுக்கு சக ஆசிரியர்கள் கண்ணீர் மல்க தங்களின் பணிகளை நினைவுபடுத்தி பாராட்டினர்.